நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த மெகா பிளாக்பஸ்டர் திரைப்படத்தை வந்து இப்போ ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது வந்து தலைவரோட ரசிகர்களுக்கு மிகவும் ஒரு உற்சாகமான செய்தியாக இருக்கும். தலைவரோட எந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாலுமே ரசிகர்கள் வந்து எப்போதுமே பார்க்குறதுக்கு தயாராக தான் இருப்பாங்க. ஏன்னா தலைவரை வந்து பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறத விட ரசிகர்களுக்கு வேறு எதுவும் மகிழ்ச்சி இருக்க முடியாது. ரீ ரிலீஸ் பண்ண தலைவரோட படங்கள் எல்லாமே பிரம்மாண்டமான வெற்றி பெற்றிருக்கு. அது பாபாவாக இருக்கட்டும், அல்லது தளபதியாக இருக்கட்டும், பாஷாவாக இருக்கட்டும், இப்படி எல்லா படமுமே பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான வெற்றி தான். அதுவும் கடைசியாக அந்த தளபதியெலாம் 2K kids வெறித்தனமாக கொண்டாடினாங்க. தலைவர் நாளை கொண்டாட்டம் தானே. இப்போது தலைவரோட ரசிகர்களை மேலும் கொண்டாட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இன்னொரு அப்டேட், அதாவது சூப்பர் ஸ்டாருடைய மெகா பிளாக்பஸ்டர் திரைப்படமான Annamalai திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த தகவல். அதற்கான பணிகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. விரைவில் Annamalai திரைப்படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணுவாங்க. Annamalai திரைப்படம் வந்து தலைவரோட ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படம். ஒரு மோட்டிவேஷ்னலான படம். அதாவது வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற எல்லாருக்குமே Annamalai படம் பார்த்தா ஒரு புது உத்வேகம் கிடைக்கும். Annamalai படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. Annamalai படத்துக்கு யாரெல்லாம் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.